ஹலோ குட்டீஸ், நாம இப்போ பறவைகள் பத்தி பார்க்கலாமா? பறவைகள், அதோட பெயர் என்ன, அது எப்படி இருக்கும் எல்லாம் நம்ம சேர்த்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காகம். காகம் கருப்பு கலர்ல இருக்கும். காகம் காகம். வாத்து. வாத்து குள்ள குள்ள வாத்து சொல்லுவோம்ல, அதேதான் வாத்து. சிட்டுக்குருவி நம்ம வீட்டு முன்னாடி குட்டி குட்டியா நிக்கும். அங்கங்க குட்டி குட்டியா பறந்து கிச்சு கிச்சுன்னு சத்தம் போட்டுட்டே இருக்கும். அதுதான் சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி. மைனா. மைனா அப்பப்ப பாத்தீங்கன்னா மரத்துல வந்துட்டு ஓடிரும். ரெண்டு மைனா பார்த்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதான் மைனா. மைனா. குயில். குயில் எப்படி கத்தும்? கூ கூ. அதுதான் குயில். குயில். மீன் கொத்தி பறவை. மீன் கொத்தி பறவை ஆத்து பக்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். மீனை கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டே இருக்கும், குட்டி குட்டி மீனெல்லாம். அதுதான் மீன் கொத்தி பறவை. சொல்லுங்க, மீன் கொத்தி பறவை. புறா. புறா ரொம்ப அழகா இருக்கும். நம்ம வீட்டு மொட்டை மாடியில ஏதாச்சும் அரிசி மாதிரி காய போட்டீங்கன்னா அதை சாப்பிட புறா வந்துரும். புறா புறா. கொக்கு. கொக்கு வெள்ளை கலர்ல இருக்கும். வெள்ளை கலர்ல ஆத்துல பாத்தீங்கன்னா, வயல்ல பாத்தீங்கன்னா கொக்கு புழு மீன் எல்லாத்தையும் தண்ணி இருக்கிற இடத்துல கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கும். அதான் கொக்கு. கொக்கு. கழுகு. கழுகு பாத்தீங்கன்னா வானத்துல ரொம்ப உயரத்துல பறந்துட்டு இருக்கும். கீழே சின்ன கோழி குஞ்சு போனாலும் வேகமா வந்து புடிச்சிட்டு போயிரும். அதான் கழுகு. கழுகு. மயில். மயில் ஆண் மயிலுக்கு ரொம்ப பெரிய தோகை இருக்கும். ஆண் மயில் மழை வரும்போது தோகையை விரிச்சு டான்ஸ் ஆடும். அதுதான் மயில். மயில். கிளி. கிளி எப்படி கத்தும்? கீ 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 கீ. பச்சை நிறத்துல இருக்கும். பச்சை கிளி வீட்டுல வளர்ப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கும். அதுதான் கிளி. கிளி. கோழி. கோழி எல்லார் வீட்லயும் வளர்க்குற ஒண்ணுதான். கோழி முட்டை தரும்ல, அதுதான் கோழி. கோழி. சேவல். சேவல் என்ன பண்ணும்? காலையில கொக்கரக்கோ கத்தும்ல, அதுதான் சேவல். சேவல்.
வான்கோழி. வான்கோழியும் இப்ப நிறைய பேர் வீட்டுல இல்ல, ஆனா முந்தியெல்லாம் எல்லாரோட வீட்லயும் இருக்கும். அது வீட்டுல வளர்க்குற மயில் மாதிரி. வான்கோழி, வான்கோழி. மரங்கொத்தி பறவை. மரங்கொத்தி பறவை மரத்தை கொத்தி கொத்தி குத்து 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 குத்துன்னு கொத்தி கொத்தி ஓட்டை போட்டுட்டே இருக்கும். அதுதான் மரங்கொத்தி பறவை. கடைசியா என்ன பறவை பார்க்க போறோம்னா ஆந்தை. ஆந்தை கண்ணு பெருசா இருக்கும். யாராவது முறைச்சு பார்த்தோம்னா ஆந்தை மொழி முழிக்கிறான்னு சொல்லுவாங்க. அதுதான் ஆந்தை. நைட்டு நேரம்தான் வீட்டுக்கு வெளியில மீன் கம்பத்துல இருந்தெல்லாம் கத்தும். ஆந்தை, ஆந்தை. ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம படிச்சதுல இருந்து கொஞ்சம் கொஸ்டின் கேக்குறேன், சொல்றீங்களா? இது என்ன பறவை? காகம். Okay, next. குட்டியா இருக்கு பாத்தீங்களா? இது என்ன பறவை? சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி. இங்க பாருங்க, தோகைய விரிச்ச மாதிரி ஷேப் இருக்கு பாத்தீங்களா? இது என்ன பறவைன்னு சொல்லுங்க. எஸ், மயில். மயில். குட். ஓகே குட்டீஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.